டோரை திறந்து அப்படி வெளியில வரும்போது கை அப்படி வச்சு அடைச்சாலே எவ்வளவு குதிக்கிறோம். அந்த கடைசி மூச்சு இது போகும்போது அந்த பொண்ணு வலிச்ச வலி கொஞ்சம் வேண்டாம் நான் போறேன் அப்படின்னு அந்த பொண்ணு முடிவெடுக்கணும்னா இந்த உலகத்துல யாராலையும் சொல்ல முடியாத, நினைச்சு கூட பார்க்க முடியாத துயரம் அந்த பொண்ணு.
எந்த அளவுக்கு
வீட்டுல ஏதாவது பிரச்சனை இருந்தா கூட நீ வீட்டுக்கு போயிடாத, அப்புறம் உன்னோட அப்பாவும் ஆத்தாவும் தலை நிமிர்ந்து நடக்க முடியாது. இது வேற சமுதாய ப்ரெஷர், இதெல்லாம் வச்சு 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 ஒன்றும் ஹார்ட் அட்டாக்கு இல்லை இல்லைன்னா தொங்குறது.
சமுதாய பிரஷர்லயே பல பெண்கள் இந்த மாதிரி முடிவெடுக்க வேண்டியது.
பயமா இருக்கு, எந்த நியூஸ் வருது எப்படி வருதுன்னு. ஹராஸ்மெண்ட் வருது, குழந்தை நிறைய வருது, ப்ரூட்டாலிட்டி வருது, டௌரி இது வருது. என்ன அந்த பையனை அந்த கட்டி வச்சு போட்டு அடிக்கிற அடி பார்க்கும்போது கடவுளே அவன் வலிச்ச வலி யாரா லாக்அப் போலீஸ் ப்ரூட்டாலிட்டி என்ன இது? போலீஸ் வந்து உங்கள் நண்பன் அப்படின்னு சொல்றாங்க. எங்கங்க மனிதாபிமானம், பொறுமை, நீதி, நியாயம், மனிதத்தன்மை இதெல்லாம் டிக்ஷனரி விட்டு போயிட்டு இருக்கு. புதுசா ஒரு லெட்டர், தண்ணி டேப்பை திறந்து விட்டுடுவாங்க. திறந்து விட்டதும் ஓனர்ஸ் எப்படி தண்ணி போகுது அப்படின்னு சொல்லி வெளியில வந்தோடனே அடிச்சு போட்டு உள்ள போற மாதிரி என்னோட வீட்டுல அந்த தண்ணி டேப்பை உடச்சி விட்டுட்டு போயிருக்கு. அப்ப தண்ணி வெளியில போயிட்டு இருக்கிற சவுண்ட் எனக்கு கேக்குது. எனக்கு எப்படின்னா இதெல்லாம் பத்தாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் ஓடுது, ஒரு பியருக்காக எடுத்துட்டு போயிருப்பாங்க அப்படின்றாங்க. அவர் பேசின விதம் பார்க்கும்போது, அதாவது உங்ககிட்ட தான் துட்டு இருக்கே.
ரிதன்யாவோட மறைவு அப்படிங்கிறது உங்களை எந்த அளவுக்கு மேம் பர்சனலா இவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி அவங்க குடும்பத்தை நேர்ல பார்த்து உங்களோட இரங்கலை சொல்ற அளவுக்கு உங்களை எந்த அளவுக்கு பர்சனலா தாக்கி இருக்கு மேம்?
ஏன்னா இப்போல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த டௌரி மேட்டர்ஸ் நிறைய வருதுமா, ரொம்ப வருது. கேரளாவில் கூட பாருங்க, கேரளாவிலையும் போன வருஷம்லாம் எக்கச்சக்கமா. என்ன ஒரு பொண்ணோட லைஃபுக்கு இவ்வளவுதானாமா, இவ்வளவுதானா? உங்களுக்கு என்ன அப்படி டௌரி கொடுக்கணும் இல்லைன்னா டௌரி வாங்கணும்னு உங்களுக்கு எதுக்கு அந்த ஆசை அதெல்லாம்? அப்படின்னா நீங்க உங்க பையனை விற்கிறீங்களா? சரி, இந்த பையனாவது என்ன பண்ணணும்? அப்பா அம்மா ஒரு வேளை கொஞ்சம் கொடூரமா அந்த பொண்ணுக்கிட்ட பழகினால் அது இல்லம்மா என்ன நம்பி இந்த பொண்ணு வந்திருக்குன்னு சொல்லி பாதுகாக்க வேண்டிய என்னமோ சொல்லுவாங்களே, வேலியை பயிர் தின்னுது அந்த மாதிரி.
பயிர்.
ஆ அந்த மாதிரி பாதுகாக்க வேண்டிய கடவுளா நம்பி ஒரு பொண்ணு நம்ம கிட்ட வந்திருக்கு, அந்த பொண்ணை பாதுகாக்கிறத விட் விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்தாச்சுன்னா அதுக்கு ஸ்டெப் எடுக்கிறதுக்கு யாருமே இல்லை. ப்ரூஃப் கொடுக்குறீங்க, இது இப்படி நடந்ததுங்க, அது அப்படி நடந்ததுங்கன்னு சொல்றீங்க, ஆனா ப்ரூஃப் இல்லை.
ஆனா பல இடத்துல வந்து பெண்களையவே குத்தமா ஈஸியா பெண்ணுனா நடத்தையில குத்தம் சொல்லிடலாம்.
ஆ பெண் சொல்லிடுவாங்க. அதான் சொல்லுவாங்களே, அதாவது ஒரு கல்யாணம் நடந்து பொண்டாட்டி இறந்து போச்சுன்னா அடுத்த ஆறு மாசத்துல அந்த பையன் கல்யாணம் பண்ணலாம். ஆனா ஒரு பொண்ணுக்கு வந்து புருஷன் இறந்து போச்சுன்னா அவ கல்யாணம் பண்ணக்கூடாது. தலை மொட்டை அடிக்கிறதுல இருந்து எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம், ஹிஸ்டரியில் படிச்சிருக்கோம். ஆனா பண்ணக்கூடாது. இது என்ன, அது எதை சொன்னாலும் அப்படி ஒரு விஷயம் நடந்தாலும் உடனே பொண்ணு மேலதான் தப்பு, நீ வாய் வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்ட, நீ ஏதாவது செஞ்சிருப்ப. இது எல்லாரும் சொல்றாங்களே, எல்லாரும் சொல்றாங்க.
ஒரு சின்ன ரீதியில அது நீ உன்னோட பிடிவாதம்லாம் கொஞ்சம் மாத்திக்கணும் இப்படின்னெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு, உன்னாலதான் அப்படி வந்தது, உன்னாலதான் இப்படி வந்தது, சொசைட்டி வேற சொல்றாங்க, அது வேற அந்த பொண்ணுக்கு பயம். இதை பாரு, உனக்கு வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருந்தா கூட நீ வீட்டுக்கு போயிடாத, அப்புறம் உன்னோட அப்பாவும் ஆத்தாவும் தலை நிமிர்ந்து நடக்க முடியாது, இது வேற இது வேற ஆ சமுதாய ப்ரெஷர், இதெல்லாம் வச்சு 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 ஒன்றும் ஹார்ட் அட்டாக்கு இல்லை பிரச்சனை இல்லைன்னா தொங்குறதா.
சமுதாய பிரஷர்லயே பல பெண்கள் இந்த மாதிரி முடிவெடுக்க வேண்டியது.
இது எதுவுமே இல்லைன்னா இப்போ கோவிடுன்னு பயப்படணும், ஆக்சிடெண்ட்டை பயப்படணும், கேன்சர் மாதிரி உள்ள பெரிய பெரிய நோய்கள் பயப்படணும், இப்போ டௌரியை வேற பயப்படணுமா?
இந்த வரதட்சணை அப்படிங்கிறது உங்களோட நீங்க உங்க க்ளோஸ் சர்க்கிள்ல யாராவது வந்து இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்களா?
எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கு. எல்லாரும் பேசுவாங்க நாங்க வாங்க மாட்டோம் அப்படின்னு. ஆனா கிஃப்ட்னு சொல்லி இப்படி வாங்குவாங்கல்ல, அதுக்கு பேரு தான் வரதட்சணை. இப்படி கொடுத்தாதான் வரதட்சணை இல்லை, இப்படி கொடுத்தாலும் வரதட்சணை தான். இல்லை ஏங்க ஒரு உயிருக்கு இவ்வளவுதானா?
இப்போ
கஷ்டமா இருக்குமா? சி எனக்கு வந்து I have two boys, எனக்கு பெண் குழந்தை இல்லை. உங்களுக்கு தான் பெண் குழந்தை இல்லையா? அது கிடையாது. பெண் குழந்தைய ஆண் குழந்தைய உயிர் உயிர் தானே. ஒரு பொண்ணு ஏங்க அந்த அந்த கடைசி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அந்த பொண்ணு அந்த முடிவு எடுக்கணும்னா எந்த மாதிரி துன்பம்.
வெறுத்திருக்கணும் வாழ்க்கையை.
சும்மா நம்ம டோரை திறந்து அப்படி வெளியில வரும்போது கை அப்படி வச்சு அடைச்சாலே எவ்வளவு குதிக்கிறோம் அந்த வலிக்கு. அப்ப இந்த பொண்ணு எவ்வளவு வலிச்சிருக்கும். அந்த மூச்சு, அந்த கடைசி மூச்சு இது போகும்போது அந்த பொண்ணு வலிச்ச வலி கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
பொதுவா இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேகத்துல அட்டம் பண்ணா கூட காப்பாத்துங்கன்னு சொல்லி கதறுவாங்க. ஆனா அவங்க அம்மா ஃபோன் பண்ணும்போதும் அந்த பொண்ணு எதையுமே காட்டிக்கல.
சொல்லவே இல்லை. சில பேர் கேள்விப்பட்டிருக்கேன், சில பேர் அதுக்கப்புறம் இல்லைன்னா மாத்திரை சாப்பிட்டதுக்கப்புறம் தெரியாம பண்ணிட்டு என்ன காப்பாத்துங்கன்னு, வேண்டாம் நான் போறேன் அப்படின்னு அந்த பொண்ணு முடிவெடுக்கணும்னா இந்த உலகத்துல யாராலையும் சொல்ல முடியாத, ஃபீல் பண்ண முடியாத, நினைச்சு கூட பார்க்க முடியாத துயரம் அந்த பொண்ணு she went through.
குழி தோண்டிப்பாங்க. எந்த அளவுக்கு And sex torture அப்படிங்கிறது வந்து நிறைய இடத்துல வந்து வெளியே சொல்ல முடியாம இப்பயுமே நிறைய பெண்கள் அனுபவிக்கிறாங்க.
ஷோ இருக்கு இருக்கு இருக்கிற இரு இருக்கு இருக்கு அதெல்லாம் அதான் சொல்றேனே, சில விஷயந்தாம்மா நீ வெளியில சொல்லணும், தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க, எதுவா இருந்தாலும் நீங்க சொல்லுங்க. ஸ்ட்ரைட்டா அப்பா அம்மா கிட்ட சொல்ல முடியலைன்னா மெசேஜ்லயாவது அந்த விஷயத்த உங்களுக்கு உங்க மூஞ்சி பார்த்து எனக்கு அது சொல்றதுக்கு கஷ்டமா இருக்கு, இப்படி எல்லாம் பண்றாங்க. சரி அப்பா அம்மா கிட்ட சொல்ல முடியல, உடன்பிறப்புகள் இருக்கும்ல, ஆண் அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கையோ யாரோ அவங்க கிட்ட ஏய் எனக்கு வந்து அப்பா அம்மா கிட்ட சொல்ல முடியல இப்படிப்பட்ட ஒரு விஷயம்னு சொல்லுங்க. கஷ்டமா இருக்குங்க இதெல்லாம் கேட்கறதுக்கு. அதுவும் இல்லாம சரி இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் ப்ரூஃப் இருக்கு, எல்லாம் இருக்கு, எல்லாம் பண்றாங்க, ஏன் ஸ்டெப்புக்கு டிலே ஆகுது? போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து எல்லா விஷயத்திலையும் கண்ட்ரோல் கையில் இருக்கிற பாலிட்டிஷியன்ஸ் அதிகாரிங்க இருக்கிறாங்க, ஏன் இதுக்கு தக்க தண்டனை உடனே கொடுக்கல?
ஒரு திருமண வாழ்க்கையில வந்துங்க மேம், இந்த வரதட்சணைங்கிறது ரொம்பவே இந்த இந்த சைட்ல வந்து ரொம்பவே அ அரிக்கிற ஒரு விஷயம் ஆயிடுச்சு. இப்ப நீங்க வந்து நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு ஆண் குழந்தைங்களுக்கு அம்மா. இந்த வரதட்சணை வந்து உங்க குழந்தைக்கு வாங்கக்கூடாது. அந்த மாதிரி நீங்க வந்து இந்த விஷயத்துல எந்த அளவுக்கு உறுதியா இருக்கீங்க மேம்?
ஒண்ணு என் பசங்க பிறந்து வளர்ந்ததெல்லாம் அமெரிக்கால, அவங்களுக்கு டௌரின்னு என்னன்னு கூட தெரியாது, அவங்களுக்கு என்னன்னு கூட தெரியாது. நான் சொல்லி கொடுக்கறதுக்கு இப்படியெல்லாம் நடக்கும் அப்படியெல்லாம், அப்படியா இப்படியெல்லாம் நடக்குமா, that is wrong அப்படின்னு சொல்றவங்க பசங்க இருக்காங்க. இப்போ வந்து பத்து பேரில் ஒரு ஆறு குழந்தைங்க நல்ல குழந்தைங்களா இருக்கலாம். ஆனால் இந்த நாலு பேர், அம்மா எனக்கு வேண்டாம்மா, அந்த பொண்ணை மட்டும் கல்யாணம் பண்ணி கொடுங்க, எனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்குமா, நான் அவளை பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட இருந்து வாங்குற காசில் நீங்கள் வீடு கட்ட வேண்டாம், நீ எனக்கு வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் போட வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஏன் இந்த பசங்க சொல்ல மாட்டேன்றாங்க? சரி, அப்படியே அந்த பையன் கேட்க சொன்னாலும் அம்மாவும் அப்பாவும், டேய் வேணாண்டா, நீ ஆண் ஆண்மகன் தானே, நீ வேலை செஞ்சு அவளை காப்பாத்துடா, அவங்க கிட்ட இருந்து காசு வாங்கி நமக்கு வேணாண்டான்னு ஏன் அந்த அப்பா அம்மா சொல்ல மாட்டேன்றாங்க? ஏன் இந்த சொந்தக்காரங்க வந்து வற்புறுத்தும், டேய் இப்போ கொடுத்தாதான்டா, இல்லைன்னா அங்கே மரியாதை, இந்த மரியாதை அங்கே இருக்காதுன்னு வார்த்தைகள் பேசி பேசியே குடும்பங்க கெடுக்கிறது நம்ம ரிலேட்டிவும் நம்ம சொசைட்டியும் தான். கேட்டுட்டு தானே இருக்கும் ஒவ்வொரு நியூஸும். கேரளாவில் லாஸ்ட் இயர்லலாம் நடந்த சில விஷயங்கள் எல்லாம் நகை ஐயோ வர்றது ரொம்ப இருக்குமா, ரொம்ப இருக்கு.
இப்ப கேரளால பாத்தீங்கன்னா இந்த நகை நகை கொடுக்கறது, வரதட்சணை கொடுக்கறது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும்.
அப்புறம் ஒரு குழந்தைய வந்து பாம்பை கடிக்க வச்சு பண்ணதெல்லாம் இருக்கு. என்ன பாம்பை இல்லாம ஹெல்ப்புக்கு கேட்குறாங்க, என்ன what is this? உயிருக்கு அவ்வளோதானா? எனக்கு அதை விட ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்குது, இப்படி ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் அதுக்கு போற ஸ்டெப்ஸ் பார்த்தீங்களா? இது ஆமையும் முயலும் நடத்துற காம்படிஷனா இப்படி போகுது கண்ணுக்கு முன்னால்.
என்ன மாதிரி தண்டனைகள் நீங்க எதிர்பார்க்கறீங்க மேம்?
தண்டனைன்னா இவங்க அந்த இன்னைக்கு இப்ப அந்த பெண் அந்த குழந்தையோட அம்மா சொல்ற மாதிரி, அது நான் என் வாயால சொல்ல விரும்பல, அவங்க அந்த அப்பா அம்மாக்கள் சொல்ற தண்டனை அவங்களுக்கு கிடைக்கணுங்க. அதுதான். இந்த அம்மாவும் ஒரு ஒரு அம்மா தானே, அந்த அப்பாவும் ஒரு அப்பா தானே, அவங்க வீட்லயும் ஒரு பொண்ணு இருக்குல்ல. எத்தனை வாட்டி தான் நமக்கு ஏன் உங்க வீட்டுல ஒரு பொண்ணு இல்லையா, ஏன் உங்க வீட்டுல ஒரு பொண்ணு இருந்தா இப்படி பண்ணுவீங்களா, எத்தனை வாட்டி தான் கேட்கறது? பொண்ணு இருந்தா தான் நீங்க அப்படி பண்ணணுமா? இப்ப எனக்கு தான் பெண் குழந்தைங்க இல்லை, அதுக்கு என்ன பின்ன?
ஒரு பொண்ணா உங்களால அந்த வலியை புரிஞ்சுக்க முடியுது.
அதாம்மா எனக்கு அந்த அந்த பொண்ணோட அந்த கடைசி அந்த ஃபைவ் மினிட்ஸ், அதாவது வேணாம் நான் போல, நான் உயிரோடு இருந்து நான் இவங்களை காட்டி கொடுக்குறேன் அப்படின்ற ஒரு முடிவுக்கு கூட போகாம நான் போயிடுறேன்னு முடிவெடுக்கணும்னா கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. அந்த பொண்ணா she went through hell. அந்த வலிக்கு ஈடாகுமா? இப்ப அப்பா அம்மா உட்காந்து அந்த வலியெல்லாம் அவங்களுக்கு கூட ஃபீல் பண்ண முடியாதுமா. அந்த அளவுக்கு அந்த பொண்ணு வலிச்சிருக்கும். அந்த வலி கொடுத்த வலியில தான் இவங்க இருக்கிறாங்க. ஆனா அந்த டைம்ல அந்த பொண்ணுக்கு இருந்த வலி இந்த உலகத்துல அந்த இடத்துல அந்த பொண்ணா நாம இருந்தா தான் ஃபீல் பண்ண முடியும். ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்பெல்லாம் டிவி ஆன் பண்ணா பயமா இருக்கு, எந்த நியூஸ் வருது எப்படி வருதுன்னு. ஹராஸ்மெண்ட் வருது, குழந்தை நிறைய வருது, ப்ரூட்டாலிட்டி வருது, டௌரி இது வருது, ஆக்சிடென்டல் இது, என்ன இது ரவுடிசம்.
பெண்களுக்கு எதிரான ஒரு இது வந்து ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கு நாளுக்கு நாள்.
ஆமா ஆமா அப்படின்னு எல்லா பொண்ணுங்களும் அப்படி ஆம்பளைங்களா மாறிடுதா எப்படி தெரியல.
அண்ட் இன்னொரு பக்கம் அண்ட் இன்னொரு பக்கம் அஜித் அவரோட மறைவு, அதுவும் உங்களை பர்சனலா ரொம்ப தாக்கியிருக்கு.
ஐயோ எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்ன இருபத்தெட்டு வயசோ இருபத்தெட்டு சின்ன பையன்மா, எனக்கு என்னமோ ஆயிடுச்சு அந்த இதை பார்க்கும்போது. என்னங்க இது, என்ன இது ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண அதுக்குன்னு ஐயோ அந்த வீடியோ பா ஒரு அந்த கீ ஹோல் மாதிரி என்னமோ வச்சுட்டு ஒரு வீடியோ பார்த்து ஒரு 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 ஃபியூ செகண்ட்ஸு அப்படியே ஃப்ரீஸ் ஆயிட்டேன் நான்.
அடிச்சது
அதாவது நம்ம சினிமாவில் ஷூட் பண்ணி காட்டுறோம், கேமரா விதவிதமான ஆங்கிள் வச்சு ஷூட் பண்ணி காட்டுறோம். சில விஷயங்கள் ரியல் லைஃப்பில் நடக்கிறது நம்ம சினிமாவில் காட்ட முடியாது, சென்சார் போர்டு தூக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு கொடூரமான அடிக்கிற அடி. அப்புறம் வந்து நியூஸில் படிச்ச என்னன்னா, ஏரியாலாம் அடிச்சு, என்னங்க அது கம்பி அடிச்சு உடைச்சு கிடக்கிற ஃபோட்டோஸ் காட்டுறாங்க. எப்படி லாக்அப் என்ற போலீஸ் ப்ரூட்டாலிட்டி என்ன இது? நம்ம கிட்ட ஒரு பவர் இருக்குன்னா போலீஸ் வந்து உங்கள் நண்பன் அப்படின்னு சொல்றாங்க. எங்கங்க பத்து பேர்ல ஆறு பேர் இப்படி இருந்தா நல்லவங்களா இருக்கிற நாலு பேருக்கும் கெட்ட பேர் தானே வருது. நல்லவங்களா இருக்கிற ஆஃபீஸர்ஸும் இருக்கிறாங்க, நல்லவங்களா இருக்கிற ஆஃபீஸர்ஸும் இருக்கிறாங்க, ஹெல்ப் பண்றவங்களும் இருக்கிறாங்க. ஆனா எனக்கும் சில டிசப்பாயின்மெண்ட் தரக்கூடிய அளவுக்குள்ள சில இன்சிடென்ட். எங்க என்னோட வீட்டுல ஒரு ஒன்று ரெண்டு திருட்டு நடந்ததுமா. அதாவது புதுவிதமான திருட்டு ஓடிட்டு இருக்க வீட்டுல வந்து தண்ணி டேப்பை திறந்து விட்டுடுவாங்க. திறந்து விட்டதும் ஓனர்ஸ் எப்படி தண்ணி போகுது அப்படின்னு சொல்லி வெளியில வந்தோடனே அடிச்சு போட்டு உள்ள போற மாதிரி என்னோட வீட்டுல அந்த தண்ணி டேப்பை உடச்சி விட்டுட்டு போயிருக்கு. அப்ப தண்ணி வெளியில போயிட்டு இருக்கிற சவுண்ட் எனக்கு கேட்குது. எனக்கு எப்படின்னா எவ்வளவு பெரிய சவுண்டு இதானாலும் ஓகே, நான் தண்ணி ஒரு ட்ரிப் வந்தாலும் எழுந்திரிச்சிடுவேன்.
நல்லா கேக்கும்.
இறங்கி போகணும்னு ஆசையா இருக்கு, ஆனா பயமா இருக்கு. Because இந்த லேட்டஸ்டா இந்த கிரைம் ஒன்று ஓடிட்டு இருக்குன்னு. அதுக்கப்புறம் என்னோட வீட்டுல இருந்து ரெண்டு மூணு ஐட்டம்ஸ் திருட்டு போயிருக்கு.
வெளியே, வீட்டுக்கு வெளியே.
வீட்டுக்கு வெளியில வெளியில திருட்டு போயிருக்கு. நான் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணி உடனே வந்தாங்க. உடனே வந்தாங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர்லலாம் வந்தாங்க. அதை பொறுத்த வரைக்கும் எனக்கு சந்தோஷம். நான் செலிப்ரிட்டின்றனால வந்தாங்களா என்னன்றது எனக்கு வந்தாங்க. சொல்லும்போது நான் சொன்னேன், இதை எடுத்துட்டு போயிருக்குங்க, அது இப்போ இருக்கிற சின்ன பசங்கம்மா இதெல்லாம் எடுத்துட்டு போறாங்க, இவனுங்கெல்லாம் இதெல்லாம் பத்தாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் ஓடுது, ஒரு பியருக்காக எடுத்துட்டு போயிருப்பாங்க அப்படின்றாங்க. அவர் பேசின விதம் பார்க்கும்போது, அதாவது உங்ககிட்ட தான் துட்டு இருக்கே, இது போனா என்ன, அது இன்னொன்று வந்தா போச்சே.
இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு
அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு திருட்டு அதே மாதிரி வந்தது. அப்பவும் சொல்லும்போது நான் மறுபடியும் இது வாங்கி போட்டு இது பண்ணும்போது அவங்க சொல்லாங்க, இந்த என் வீட்டு பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது, அந்த இடம் பேரையும் நான் சொல்ல விரும்பல. அங்கே இருக்கிற சின்ன பசங்கம்மா, ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் படிக்கிற பசங்க, இதுங்களெல்லாம் என்ன பண்ண முடியும் அப்படின்றாங்க.
யாரு செய்யறாங்கன்னு தெரியுது.
இல்லை என்ன பண்ண முடியும் அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், அப்போது அவங்க வந்து சின்ன பசங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்க்ரூ டிரைவரோ கத்தியோ ஏதாவது எடுத்து இப்படி குத்தி பார்த்துட்டு, இல்லை குத்துனா வருதுவான்னு பார்த்தேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு கேட்டேன். இல்லை அதாவது என்ன இன்ஜுரி எதுவுமே நடக்கலையே, அப்போ இன்ஜுரி நடந்தாதானா, ரத்தம் வந்தாதான் நீங்க கவனிப்பீங்களா?
பெருசா இருந்தாதான் கவனிப்பாங்க.
ஸோ அதெல்லாம் கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்கு. ஆனால் சில விஷயங்கள் சொல்லும்போது அவங்களுக்கு சார் இப்படி நடந்ததுங்க இப்படி நடந்ததுங்கன்னு சும்மா ஆக்ஷன் எடுக்கிற ஆஃபீஸர்ஸும் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க ஆட்டிடியூடும் இப்படி இருக்காங்க. சின்னவங்க வீட்டில் திருட்டு நடந்தால் தான் திருட்டு, பெரியவங்க வீட்டில் திருட்டு நடந்து கிடையாது.
திருட்டு.
அந்த பையனை அந்த கட்டி வச்சு போட்டு அடிக்கிற அடி பார்க்கும்போது கடவுளே, அவன் வலிச்ச வலி யாரால சொல்ல முடியும்? கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. சார் ஐயா வலிக்குதுய்யா, அம்மா அம்மா அம்மான்னு சொல்லி இது பண்றாங்க. அந்த அம்மாவை கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. இருபத்தொன்பது வயசு வரைக்கும் வளர்த்திட்டு அந்த பையனை அவன் எங்க இருக்கான் எது இருக்கான் அப்படின்னு போய் பார்த்துருக்கு. அவங்க கேஸு சொல்லி இருக்கிற அவங்க வந்து இப்போ இப்போ நான் இப்போ கோயிலுக்கு போறேன்னு வச்சுக்கோங்க, நான் பண்றது நான் பண்றதாக இருந்தால் என்ன பண்ணுவேன்னா, ஹேண்ட்பேக் எடுத்துட்டு போலேன்னு வச்சுக்கோங்க.
ம்.
என்னோட டிரைவரோ நம்ம கூட வர ஒருத்தரோ பக்கத்துல இருக்கிறதா வச்சுக்கோங்க. இப்போ நீங்க இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நான் போகும்போது என்ன பண்ணுவேன்னா, வித்யா நான் வந்து உள்ள போறேன், என்னோட ஹேண்ட்பேக்கும் அதுக்குள்ள என்னோட ஒரு செயின் வச்சிருக்கு, கொஞ்சம் கேஷ் இருக்கு, பாத்துக்குமா அப்படின்னு சொல்லிட்டு போவேன்.
இத வச்சுக்கோ. பத்திரமா பார்த்துக்கோ. கண்டிப்பா.
அதுதான் சரியான முறை.
ம்.
ஒண்ணுமே சொல்லாம நான் உள்ள போயிட்டு வெளியே, என்ன வித்யா இதுக்குள்ள ஒரு பேக் இருந்துச்சே, நகை இருந்துச்சே, காணோம் அப்படின்னு நான் எப்படி உங்களை சொல்ல முடியும்?
கண்டிப்பா. நம்மளோட பொருள முதல்ல
அப்படி வச்சுட்டு போனோம்னா நீ சொல்லிட்டு போனோம்.
நிச்சயமா.
இப்போ என்ன ஆகுது, அவங்க நிஜமாவே அப்படி ஒரு விஷயம் இருந்ததா அப்படின்னால ஒரு கேள்வி வருது இல்ல. என்னமோ இது உருட்டிட்டு போறதுக்கு காசு கேட்டாங்களா? சரி ஐநூறு ரூபாய் கே ஏன் ஆயிரம் ரூபாவே கேட்டதாவே வச்சுக்கோ, இதை பாருப்பா இவ்வளவுதான் முடியும். அப்போ இவங்களும் அவங்களும் பேசிட்டு இதுக்கும் அதுக்கும் இடையில ஒரு அமௌண்ட் பேசி இது பண்ணுவாங்க. ஒரு ஐம்பது ரூபாய் ஜாஸ்தி கொடுங்க, அதுல என்ன வந்துட போதுமா, என்ன இது? அதுவும் இல்லாம ஒரு ப்ரூட்டாலிட்டி ஒண்ணு நடந்திருக்கு, ஏன் ஸ்டெப் எடுக்காம இருக்காங்க? எதுக்கு அப்படியே வளர்ந்து நீட்டிக்கிட்டே போய் அந்த கேப் அது போய்கிட்டே இருக்கு. ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது முடிச்சு பார்த்தாச்சுன்னா என்ன எட்டு வயசு குழந்தையா, ஒரு குழந்தைய ஒரு செக்ஸ் அசால்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தாச்சுன்னா இபி பவர் லைன் விழுந்து கிடந்து மட்ராஸில் நற்குண்டமா எங்க ஏதோ ஒரு இடத்துல ஒரு குழந்தை பதினொன்றாம் கிளாஸ் பதினொன்றாம் கிளாஸுக்கு படிக்கிற ஒரு பையன் அந்த இபி லைன் விழுந்து கிடந்து அதில் ஷாக் அடிச்சு இறந்து.
மிதிச்சு இறந்து
என்னோட வீட்டுக்கு முன்னால் இப்போ இல்லை, போன வருஷம் ஒரு டூ த்ரீ இயர்ஸ் இருக்கும், நாயகி ஷூட்டிங் முடிச்சு வரும்போது, டிவி சீரியல் ஷூட்டிங் முடிச்சு வரும்போது லைன் அப்படியே கட் ஆகி விழுது. அது இப்படி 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 ஆடிட்டு இருக்கு. நான் இறங்கி நின்று ராமாவரம் அந்த அரச மரம் பக்கத்தில் நான் இறங்கி நின்று வண்டியை ஸ்டாப் பண்ணி பின்னால் அதுக்குள்ள அப்படியே வண்டிகள் பயிலாயிடுச்சு.
சரி.
இறங்கி நின்றுட்டு கரண்ட் கம்பி விழுந்து கிடக்குதுங்க, யாரும் இந்த பக்கம் வராதிங்க, நீங்கள் இப்படி you turn எடுத்து அந்த பக்கம் போயிடுங்க அப்படின்னு எல்லாருக்கும் நான் சொல்லிட்டு இருக்கேன். அங்கே சொல்றதுக்கு ஒருத்தர் கூட கிடையாது.
சரி.
அதுக்கப்புறம் நான் இபி ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணுறேன். இதெல்லாம் நான் செய்யணும்னு அவசியம் கிடையாது அப்படின்றது இல்லை, செய்யணும். யாராக இருந்தாலும் ஒரு as a human being நீங்கள் செய்யணும்.
யாரா இருந்தாலும் செய்யணும். social responsibility.
சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒன்று இருக்குது. அன்னைக்கு வந்து பெரிய ஹெவி சீனெல்லாம் பண்ணி ரொம்ப டயர்டாக தான் இருந்தது. பட் இருந்தாலும் அதை விட ஒரு பத்து உயிர் முக்கியம்.
உயிர் மு
அது அந்த கம்பி அப்படி விழுந்து இப்படி இப்படி ஓடிட்டு இருக்குமா. ஃபோன் பண்ணால் அவங்க என்ன எடுத்து அந்த ஆஃபீஸர் அப்போ சொல்கிறாங்க, அது எங்க இடம் கிடையாது அப்படின்னாங்க
எந்த அளவுக்கு ரெஸ்பான்சிபிளா இருக்காங்க.
அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இதை பாருங்க, உங்க நம்பர் தான் என்கிட்ட இருக்கு, எங்க இடம்னு நீங்க சொல்லக்கூடாது, எந்த இடத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லணுமோ அந்த இடத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க.
என்ன பண்ணணுமோ
சரிங்க நான் பண்றேன் அப்படின்னுச்சு. அதுக்கப்புறம் எங்க வீட்டு பக்கத்துல ஒரு ஏஇ ஒருத்தர் இருந்தார், தங்கமான மனுஷனுங்க. ஃபோன் பண்ணி இப்படி ஒரு விஷயம் நடந்தது, அந்த கரண்ட் வந்த கம்பி வந்து அங்கே ஓடிட்டு இருக்கு, நீங்க அந்த கம்ப்ளீட் பவர் லைன் கட் பண்ணாதான், இல்லைன்னா யாருக்காவது ஒரு, அதோ நம்ம ஆளுங்களுக்கு வேற பொறுமை கிடையாது, அது எப்ப சரியாகும் எப்ப சரியாகும்.
கட் பண்ணணும். ம்.
நான் எல்லாருக்கும் சொல்றது, இந்த உலகத்துல நீங்க எதை நடந்தாலும் உங்களால நம்மளை காப்பாற்ற முடியும். ஒரு பாம்பு கடிச்சதை வச்சுக்கோங்க, கரெக்ட் டைமுக்கு நீங்க ஹாஸ்பிட்டல் போனா காப்பாத்தலாம், ஒரு ஆக்சிடென்ட் போகலாம்.
காப்பாத்த முடியும்.
ஆனா கரண்ட் கம்பி உங்களால தொட முடியுமா? நீங்க தொட்டா உங்களை பிடிச்சி இன்னொரு ஆளை இழுக்க முடியுமா? இந்த உலகத்துல உங்களை ஹெல்ப் பண்ண முடியாத ஒரு விஷயம் பவர் லைன்.
கரெக்ட்.
அதனால எனக்கு அது ரொம்ப பயம். நான் எப்பவுமே ட்விட்டர்ல கூட நான் போடுவேன், மழையெல்லாம் வர டைம்ல பக்கு பக்குன்னு இருக்கும். அப்போ நான் ஃபோன் பண்ணி சொன்னேன், அவர் இன்னொரு நம்பர் கொடுத்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ஆஃப் பண்ணாங்க.
ரெடி பண்ணிட்டாங்க.
ரெடி. அதாவது அந்த டோட்டல் அந்த ஏரியாவை பவர் கட் பண்ணி விட்டாங்க.
பவர் கட் பண்ணிட்டாங்க.
அப்போ தான் எனக்கு மனசு நிம்மதியாச்சு. எல்லாரும் என்ன ஒரு ஹாஃப் அன் ஹவர் லேட் ஆச்சு.
ம்.
ஹாஃப் அன் ஹவர் லேட் ஆகி வீட்டுக்கு போகிறது பெட்டரா, பெட்டிக்குள்ளே வீட்டுக்கு போகிறது பெட்டரா?
நிச்சயமா.
அதே மாதிரி இபியிலேருந்து நைட்டு ஒரு வாட்டி ஒர்க் பண்ணுறதுக்கு வந்தாங்க. ஒர்க் பண்ணுறாங்க பண்ணுறாங்க பன்னெண்டு மணி ஆச்சு. நான் வெளியில் இறங்கி பார்க்குறேன், ரெண்டு மூணு பேர் நின்று பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒர்க்கு முடிகிற வரைக்கும் காலையில் நாலு மணி வரைக்கும் அவங்க ஒர்க் பண்ணாங்க. ஒர்க்கு முடிகிற வரைக்கும் நான் அங்கேயே நின்று பேச்சு கொடுத்து பிளாக் டீ போட்டு கொடுத்து, பரவாயில்ல மேடம் நீங்கள் போய் தூங்க, பரவாயில்லப்பா எங்களுக்காக தானே நீங்கள் மேலே இருக்கிறீங்க, திடீர்னு ஏதோ ஒன்றாய் கீழே ஸ்லிப் ஆயிடுச்சுன்னா நின்று ஏணியை பிடிக்கணுமா பிடிக்கணும்னு சொல்லி பக்கத்தில் நின்று பண்ணி.
கூடயே இருந்து பண்ணிட்டு
அந்த சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்றது ஒவ்வொரு இதுலேயும் இருக்கணும்.
நிச்சயமா.
மூணு வயசுலேருந்து முந்நூறு வயசு வரைக்கும் உள்ள ஏஜ்டு லேடிஸ் இப்போ பயப்பட வேண்டியதாக இருக்குது. முதல்ல டேய் குழந்தை பாட்டிங்க சொல்லுவாங்க, வெளியில போகும்போது பார்த்து போடா பார்த்து போடி அப்படின்னு. இப்போ இந்த பாட்டியை இந்த பொண்ணு சொல்லணும், பாட்டி வெளியில போற பார்த்து போன்னு.
அந்த பாட்டிங்களுக்கே அதான் நிலைமை.
என்ன இது?
தண்டனைகள் கடுமையாக்கப்படணும்.
அதுக்கு தண்டனைகள் தண்டனைகளே இல்லையே. எங்க இருக்கு தண்டனை? ஒரு எட்டு வயசு பொண்ணு பொண்ணுக்கு வந்து ஒரு இது கொடுத்துருக்காங்க, ஒரு பெரிய ஒரு ஒருத்தர், அவர் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறார், அவர் திட்டுறாராமே அவங்கள அரெஸ்ட் பண்ண போறதுக்கு ஒரு மணி என்ன பண்ணுவேன் பாத்துக்க அப்படின்னு. என்ன இது? ஒரு யூனிவர்சிட்டியில் ஒரு இது நடந்தது, அரெஸ்ட் பண்றதுக்கு எங்க பார்த்தாலும் சார் சார் சார். இந்த ஒரு வேர்டு இப்போ டிக்ஷனரியில புதுசா வந்து சேர்ந்திருக்கான்னு எனக்கு தெரியல, ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருக்கு இந்த சாருன்ற வார்த்தை. எதை கேட்டாலும் ஒரு சார் வருது. டிக்ஷனரியிலிருந்து போய்கிட்டு இருக்கிற ரெண்டு மூணு வார்த்தைகள் மனிதாபிமானம், பொறுமை, நீதி, நியாயம், மனிதத்தன்மை, இதெல்லாம் டிக்ஷனரி விட்டு போயிட்டு இருக்கு.
நீதி.
புதுசா ஒரு லெட்டர் சாருன்னு வருது, புதுசா வந்து பதவி வருது, புதுசா வந்து பேக்ரவுண்டு வருது, பணம் வருது. கஷ்டமா இருக்குமா, நிஜமா கஷ்டமா இருக்கு. இது வந்து எந்த அரசியல் சார்பிலையும் நான் பேசல. அம்மா அப்பாவை பார்க்க வந்தது கூட எந்த அரசியலுக்காகவும் வரல. எனக்கு என் என்னோட எனக்கு வந்து ரெண்டு சிஸ்டர்ஸ் ரெண்டு பிரதர்ஸ். எனக்கும் ஒரு தம்பிக்கு மட்டும்தான் ஆம்பளை பசங்க, மற்ற எல்லாருக்கும் பெண் குழந்தைங்க இருக்கு. ஒரு நிமிஷம் அந்த பொண்ணோட இடத்துல அந்த குழந்தைங்களை வச்சு பார்த்தா எனக்கு நான் போய் ஏதாவது பண்ணிடுவோன்னு பயமா, அந்த அளவுக்கு கோபம் வருது, கோபமும் வருத்தமும் வருது. அதுவும் இல்லாம எடுக்கிற ஸ்டெப்ஸ் இப்போ அஜித்துக்கெல்லாம் நீதியே இல்லைம்மா. அந்த பையன் போய் சேர்ந்ததோட சரி, அந்த அம்மாவோட நிலைமையை கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. அவரோட பிரதர் பேசுறது, அவங்க குழந்தை எப்படிங்க அடிச்சு, என்னங்க இது? கஷ்டமா இருக்குமா, ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்மளுக்கு க கடவுள் வந்து ஒரு பதவி கொடுத்துருக்கு, நம்ம அந்த பதவியினால நம்ம ஜனங்களுக்கு ஒரு நல்லது செய்ய முடியும்னா கண்ணை மூடிக்கிட்டு காதை மூடிக்கிட்டு கேட்காத மாதிரி இருக்காம உடனே உடனே ஸ்டெப் எடுக்கணும். அந்த அஜித் விஷயம்லாம் கேள்விப்பட்டோன்னே நாற்பத்தெட்டு மணி நேரத்துல ஸ்டெப்ஸ் எடுத்திருந்திருக்கணும். என்னமோ என்ன சஸ்பென்ஷனா கொடுத்தாங்க, என்ன என்ன அதனால என்ன சஸ்பென்ஷன் அப்படின்றாங்க.
சஸ்பென்ஷன்.
அதுல ஒரு பொம்பளைங்க உட்காந்து பேசுறாங்க, பெ பெரிய இடத்துல இருந்து ஒரு சாரு சொன்னதுனால தான் இது என்னமோ சம்திங் சொல்றாங்க. ஏமா அந்த பெரிய இடத்துல இருந்து சொன்ன சாரு உன்னோட தம்பி அடிச்சிருந்தா நீ இந்த டயலாக் நீ பேசியிருப்பியா?
பேசியிருப்பாங்க.
கஷ்டமா இருக்குமா. தேங்க்யூமா, thank you.